எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேருந்து தேங்காய் பருப்பு ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நான் உங்களுக்கு பொதுவாக சொல்லுவேங்க, இப்போ ஏலத்துக்கு போய் ஒரு பொருளை வாங்குறோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் பத்தாமல் இருக்கும், காய வைக்கணும். இப்போ வந்து காய போட்டிருக்கோங்க, காய்ச்சல் பத்தலன்னு காய வச்சுருக்கோம். காய போடும்போது ஒரு வெயிட் லாஸ் வருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல பருப்பை மட்டும்தான் ஆட்டுவோங்க, நல்ல தெளிவான பருப்பை மட்டும்தான் ஆட்டுவோம். அப்போ மோசமான பருப்பெல்லாம் பிரிச்செடுக்கணுங்க. இப்போ என்னென்னா இந்த மூணு எப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற பருப்பெல்லாம் நமக்கு சூட்டபுள் ஆகாது, இதை வந்து வேஸ்ட்டில் போட்டுருவோங்க. அப்போ என்னென்னா இந்த மாதிரி பிரிக்கும் போது நமக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கியிருப்போம், பட் அது நமக்கு பயன்படாத விஷயங்கிறது லாஸ் தானுங்க, விலை கம்மியாகும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 மூட்டை போட்டதில் இங்கே பாருங்கள், இன்னும் பிரிக்கல, இதெல்லாம் பிரித்து போட்டதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிரித்து போட்டிருக்கோம் அந்த லாட்டில் வந்ததெல்லாம். ஏன்னா நம்ம ஏலத்தில் வந்து குட்டு குட்டாக வச்சுருப்பாங்க, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. இது வந்து இப்போ வந்து பிரித்ததுங்க. ஏன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாதிரி ஒரு 4-5 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க. நமக்கு எல்லாமே கணக்கு தான். இப்போ 3 மூட்டை கொட்டிக்க ஒரு 150 கிலோ, 150 கிலோக்கு ஒரு 5லேருந்து 7 கிலோ கூட வரலாங்க, 10 கிலோ கூட வரலாங்க. அப்போ நம்ம நல்ல பருப்பை மட்டும்தான், தரமான பருப்பை மட்டும்தான் நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு பயன்படுத்துவோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேங்க. நம்ம பிரித்தோன்னா அப்போ என்னென்னா weight loss plus second quality third quality பிரியறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விலையேற்றத்தை தேங்காய் பருப்பில் உண்டு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து தேங்காய் பருப்பு ஏலம் எடுக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்க. பாருங்கள், இப்போ காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி பருப்புகள்லாம் அட்லீஸ்ட் என்னென்னா இந்த கருப்பாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்படுத்தணுங்க. நல்லா இதே வந்து நாங்கள் சோலார் ட்ரையரில் தேங்காய் வாங்கி உடச்சி போட்டோம்னா 100% நமக்கு சூப்பர் குவாலிட்டியாக இந்த மாதிரி பருப்பு தான் கிடைக்குங்க. விலை இதுவுமே இன்னும் கலர் கம்மி தான். நம்ம இன்னும் ட்ரையரில் போட்டோம்னா இன்னும் நல்லா தெளிவான பருப்பு கிடைக்குங்க. இதுதான் ஏலத்தில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்க. நம்ம பாட்டுக்கு போய் விலை எழுதி ஏலத்தில் எடுத்துகிட்டு வர்றது விஷயம் இல்லைங்க. அதாவது நம்ம எடுத்துகிட்டு வந்தால் என்னென்ன வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா செலவுகள் ஆகும். காய்ச்சலில் வெயிட் லாஸ் வரும், செகண்ட் குவாலிட்டி பருப்பு பிரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது சல்ஃபரா அன்சல்ஃபரா, நம்ம அன்சல்ஃபர்னு எடுத்துகிட்டு சல்ஃபர் இருந்தால் பிரச்சனை, மறுபடியும் வந்து அதை வாடிக்கையாளர் கொடுத்தோம்னா குவாலிட்டி நல்லா இருக்காது. நமக்கே ஒரு நல்ல பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதை பண்ண மாட்டோம். அதனால் இவ்வளோ வேலைகள் வந்து ஒரு தரமான தேங்காய் எண்ணெய்க்கு பின்னாடி வேலைகள் இருக்குதுங்க. வாடிக்கையாளர் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தரமான தேங்காய் எண்ணெய்க்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் இருக்குது, எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த பொருள் வாங்கும்போது ஒரு நம்பகமான உற்பத்தியாளர்கிட்டருந்து வாங்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சிறு குறு உற்பத்தியாளர் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.